குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள். இப்ப சித்திரை வருட பிறப்பு வரப்போகுது இல்லையா? இது வந்து எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா, இந்த சைக்கிள்ல இருந்து நமக்கு ஒரு நல்ல குட் கர்மா ஓப்பன் ஆகுமா, வாழ்க்கையில வந்து நம்ம மென்மேலும் உயர முடியுமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா? அந்த பலன்களை வந்து இந்த புத்தாண்டுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம டேரோ கார்ட்ஸ் வழியா பார்க்க போறோம். டேரோ கார்ட்ஸ் அப்படின்னா என்னன்னாக்கா, இந்த மாதிரி சித்திர அட்டைகள். இந்த சித்திர அட்டைகள்ல ஒவ்வொரு கார்டுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கும். இந்த அட்டைகள்ல இந்த இருக்கிற இந்த படத்துக்கு ஒரு மீனிங், இதுல இருக்கிற கலருக்கு ஒரு மீனிங், இதுல வரக்கூடிய குறியீடுகள் சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு அர்த்தம். இந்த மாதிரி கார்ட்ஸ் காம்பினேஷன் ஆகும்போது காம்பினேஷன் கிரக சேர்க்கை மாதிரி அதற்கு ஒரு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து கணிக்க முடியும். இந்த டேரோ கார்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா 78 அட்டைகள் கொண்ட ஒரு டெக்கு. இந்த 78ல வந்து 56 வந்து மைனர் ஆர்கானா, 22 கார்ட்ஸ் மேஜர் ஆர்கானா. அந்த 22 கார்ட்ஸும் எப்படி இயங்கும்னா நம்ம லைஃப் டைம்ல உள்ள நீண்ட கால விஷயங்கள், அதாவது நம்ம தசாபுத்தி மாதிரி நம்மளோட லைஃப் பர்பஸ், நம்மளோட ஸ்டடீஸு, கெரியர், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும். மைனர் ஆர்கானா கார்ட்ஸ் 56 கார்ட்ஸ் எப்படி இருக்கும்னா கோச்சார பலன்கள் மாதிரி, இன்றைய ராசி பலன் மாதிரி, டெய்லி நம்ம என்ன செய்யணும், என்ன பண்ணணும், இன்னைக்கு இது நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி பிரசன்னங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பலனளிக்கும். நம்ம டேரோ கார்ட்ஸோட கனெக்ட் பண்றது எப்படின்னா எனர்ஜி பேஸ்டு தான். நீங்க உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுக்கு ஆர்கேஞ்சல்ஸ், உங்களுக்கு லாஸ்ட் சோல்ஸ், யாராவது நம்மளோட இறந்து போன ஆத்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம வேண்டிக்கிட்டு நமக்கு அதற்கான பதில், நம்ம ஒரு கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு இதற்கான பதில் எனக்கு டேரோ கார்டு மூலமா கிடைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ரெசனேட் ஆகும் உங்களுக்கு. இதை வந்து நாங்க வந்து ஒரு எனர்ஜி பேஸ்டு ரீடிங் பண்ற சைக்கிக் மீடியம் தான். நாங்க யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்களோ அதை இந்த கார்ட்ஸ் வழியா நாங்க எடுத்து ரீட் பண்ணி அந்த மெசேஜை உங்களுக்கு கன்வே பண்ணுவோம். இதுதான் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த டேரோ கார்ட்ஸை. டேரோ கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா கூட இருந்து ஒருத்தரை எப்படி கைட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பொறுப்பா நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஆன்சரும் ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம கேட்க கேட்க பதில் வந்து டான் டான்னு கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு அதோட கனெக்ட் ஆகிறோமோ. இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு பார்த்தா மெடிடேஷன் வழியா நல்லா மெடிடேஷன் பண்ணி நம்மளை வந்து ஒரு அது என்ன சொல்றது, ஒருமுகப்படுத்தி, மனதை ஒருமுகப்படுத்தி தியானிச்சு நம்ம வந்து கார்ட்ஸ் எடுக்கும்போது, இல்லை நீங்க கார்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா தியானம் பண்ணிட்டு ஒரு நல்ல ப்ரேயர் ஒன்று வச்சுட்டு நீங்க பார்க்கும்போது கார்ட்ஸ் நீங்க கேட்குற கேள்விகளுக்கு அப்படியே பதில் சொல்லும். இதே மாதிரிதான் ஏஞ்சல் கார்ட்ஸும் உங்களோட லாஸ்ட் சோல்ஸ் இவங்களும் இந்த மாதிரி கைட் பண்ணுவாங்க. அவங்கள்ட்டேருந்து நமக்கு யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் டு மீனம் 12 ராசிக்கும் பொது பலனா பார்க்க போறோம். மேஷ ராசிக்காரங்களுக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் ஆன் your energy உங்க கேள்விகளுக்கான பதில்கள் கிடைக்கும். இந்த வருஷ தமிழ் புத்தாண்டுல நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாரையும் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் சோல்ஸ், லவ்ட் ஒன்ஸ், யார்கிட்டேருந்து உங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்கணும், யூனிவர்ஸ்லேருந்து என்ன கைடன்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. Yes, the Tower card, Queen of Pentacles, the Star, the Moon. Okay, மேஷராசிக்காரங்க ஏதோ ஒரு பெரிய சைக்கிள்லேருந்து முடிவடைய போகுது. அது உங்களோட பேட் கர்மாஸ் எல்லாமே முடிவடைய போகுது. நீங்க இப்போ செயல்பாடுகள்ல இறங்கணும். பாருங்க, Queen of Swords card. Swords கார்டே வந்து உங்களுக்கு உண்டான சேலஞ்சஸ் அண்ட் ஆக்ஷன்ஸ், நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி குவீன் ஆஃப் பென்டக்கல்ஸ் வந்திருக்கு. நீங்க பென்டக்கல் கார்ட்ஸ் வந்து நம்ம மெட்டீரியலிஸ்டிக் லைஃபை சொல்லும். நம்மளுடைய சொத்துக்கள், பணம் சார்ந்த விஷயங்கள், இதை வந்து நமக்கு வந்து டினோட் பண்ணக்கூடிய கார்டு. அப்போ நீங்க வந்து ஒரு செயல் செஞ்சீங்கன்னா அதன் மூலமா நீங்க பலன் அடைவீங்க. இந்த புத்தாண்டுல வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பெரிய பேட் சைக்கிள்லேருந்து நீங்க வந்து வெளியில வரீங்க. ஒரு நியூ பிகினிங் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்க செய்ய போற செயல்கள் மூலமா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. நீங்க இப்ப படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கண்டிப்பா உங்களுக்கு வந்து நீங்க ஒரு நியூவா ஒரு படிப்புக்கு எடுக்கிறீங்க, இது வரைக்கும் இருந்ததுல இருந்து ஒரு நியூவான ஒரு டைவர்சிஃபிகேஷன் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்ப நீங்க ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு புதுசா உங்களுக்கு ஒரு ஈடுபாடு வருது, வேற ஒரு கலை மேலேயோ இல்ல வேற ஒரு படிப்பு மேலேயோ ஈடுபாடு வருது அப்படின்னா அதை நீங்க தாராளமா செய்யலாம். உங்களுடைய கரண்ட்ல இருக்கிற படிப்புக்கும் கரண்ட்ல இருக்கிற வேலைக்கு சம்பந்தமே இல்லை, வேற ஒரு வேலை வேற ஒரு படிப்பு மேல உங்களுக்கு ஈடுபாடு வருது, கம்ப்ளீட்டா ஒரு ஃபேஸ்ல இருந்து இன்னொரு ஃபேஸுக்கு நான் டிரான்ஸ்ஃபார்ம் ஆக போறேன் அப்படிங்கிற விஷயங்கள் இந்த புத்தாண்டுல உங்களுக்கு நடக்கும். ஆல்ரெடி நீங்க ஒரு டீச்சிங் லைன்லயோ இல்ல ஒரு ஃபினான்ஸ் லைன்லயோ இல்ல ஒரு பேங்கிங் லைன்லயோ இருக்கீங்க. இப்போ பேங்க்ல நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு டீச்சிங் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் ஒரு டீச்சிங் ஒரு ஸ்கூல்ல போய் ஒர்க் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னீங்கன்னா இந்த இடத்துல இருந்து கண்டிப்பா இன்னொரு ஷிஃப்ட், இன்னொரு ஃபேஸ், அப்படியே இந்த இடத்துல இருந்து அப்படியே ஒரு சேஞ்சுக்கு இந்த புத்தாண்டு, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறதுதான் மேஷராசிக்கான பலனா இருக்குது. அப்படி நீங்க சேஞ்ச் பண்ணும்போது அதற்கான விஷயங்களை நீங்க வந்து ரொம்ப கிளவரா போய் தேடி எடுக்கணும். எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு பாருங்க, எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. Sun, moon, sorry star, moon, இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல இருக்கும். அப்ப நீங்க ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து அதுல உங்களை எக்யூப் பண்ணணும். இப்ப நான் டீச்சிங் போக போறேன் அப்படின்னா டீச்சிங்க்கு என்னென்ன தேவை அந்த ஸ்கில்ஸை நீங்க எக்யூப் பண்ணிக்கணும், அந்த ஸ்கில்ஸை நீங்க வளர்த்துக்கணும், அதற்கு தேவையான திறமைகளை நீங்க வளர்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பலன்களாக இருக்கு. நீங்க ஒரு இல்லத்தரசியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு புதுசா ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஒரு தொழில்னு இல்லாம உங்களுக்கு ஒரு கலையை கூட இது வரைக்கும் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல இருந்து ஒரு நியூவா ஒரு இது விஷயத்த கத்துக்க போறேன், அதன் மூலமா நான் பணம் ஈட்ட போறேன். இப்ப என்கிட்ட வந்து நான் ஓகே என் குழந்தைங்க எல்லாம் போயிடுறாங்க, எனக்கு ஒரு 5 மணி நேரம் டைம் கிடைக்குது, இந்த 5 மணி நேரத்தை பயன்படுத்தி நான் எப்படி பணம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னா அதற்கான வாய்ப்புகள் திறக்கப்படும். இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து அதற்கான வாய்ப்புகள் திறக்கப்படும் போது நீங்க அதை தேர்ந்தெடுத்து அந்த ஒரு விஷயத்துல நீங்க உங்களை டெவலப் பண்ணிக்கணும். அந்த ஒரு ஸ்கில்ல நீங்க இது பண்ணும்போது கண்டிப்பா அதன் மூலமா உங்களுக்கு பணம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களா இருந்தாக்க இப்ப நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இப்ப அடுத்தது ஒரு 10th முடிச்சிருக்கேன், நான் 12th முடிச்சிருக்கேன் அப்படின்னா வாழ்க்கையோட ஆரம்ப கட்டம். நீங்க என்ன படிப்பை சூஸ் பண்றீங்களோ அதுல இருந்தா உங்க வாழ்க்கைக்கு அது ஒரு அடித்தளமா அமைய போகுது. நீங்க என்ன வேலை பார்க்க போறீங்க, உங்களுடைய சொசைட்டில உங்களுடைய எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் என்னங்கிறத அதுதான் டிசைட் பண்ண போகுது. ஸோ எந்த படிப்பை சூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறதுல தெளிவா நீங்க இருக்கணும். இது வரைக்கும் நான் வந்து ஒரு 12th வரைக்கும் நான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் குரூப் படிச்சுட்டேன், ஆனா எனக்கு காமர்ஸ்ல எக்கனாமிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கவலையே படாம உங்க பேஸ்ட் ஆன் your interest நீங்க வந்து கண்டிப்பா ஒரு காமர்ஸ் எக்கனாமிக்ஸ் கோர்ஸை சூஸ் பண்ணலாம். எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அந்த கோர்ஸை சூஸ் பண்ணி அதுல நீங்க உங்களை எக்யூப் பண்ணி உங்க ஸ்கில்ஸை டெவலப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் காத்திருக்கு. இதுதான் வந்து இந்த தமிழ் புத்தாண்டுக்கு மேஷராசிக்காரர்களுக்கு சொல்றாங்க. அதே மாதிரி வேலை, எனக்கு இங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நான் புதுசா ஒரு கம்பெனிக்கு போகணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி போகலாம். ஒரு நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து கிடைக்கும். அதன் மூலமா உங்க வாழ்க்கையில ஒரு சொசைட்டில உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கும். எப்படி queen of swords and queen of pentacles என்னத்தை ரெப்ரசன்ட் பண்றாங்கன்னா ராணி மாதிரி. நம்ம செஸ்ல எதற்கு பவர் ஜாஸ்தி? ராணிக்கு தானே பவர் ஜாஸ்தி, எல்லா பக்கமும் போகும். அந்த மாதிரி இந்த ரெண்டு கார்டும் என்ன டினோட் பண்ணுதுன்னா உங்களோட சேலஞ்சஸையும் உங்களுடைய மெட்டீரியலிஸ்டிக் லைஃப், உங்க சொத்து, பணம், நிரந்தரமான சொத்துக்கள், நிரந்தரமான பணங்கள், நிச்சயமான விஷயங்கள், இந்த விஷயங்களை டினோட் பண்ணக்கூடிய கார்ட்ஸ் தான். இது வந்து உங்களுக்கு வந்து நீங்க அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா நீங்க வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறது தமிழ் புத்தாண்டு பலன்களா இருக்கு. ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். சாரி, ஏஞ்சல் கார்ட்ஸை நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம். அதுல இருந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் கிடைக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நல்லா கண்ணை மூடிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு ஒரு கொஸ்டின் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. இந்த ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு என்ன பதில் சொல்றாங்க, ஒரே ஒரு கேள்வி எடுத்துக்கோங்க. ஏஞ்சல் மெசேஜுக்கு ஒரு கேள்வியை மனசுக்குள்ள நல்லா நினைச்சுக்கோங்க. உங்க இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எல்லாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அதற்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஏஞ்சல் என்ன ஆன்சர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். Yes, it's up to you. Angel என்ன சொல்றாங்கன்னா it's up to you. It's up to யூனா என்ன அர்த்தம்னா உங்களுடைய முடிவு தான். நீங்க என்ன செயல் செய்யறீங்களோ அதற்கான பலனை கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் மேஷராசிக்காரர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன். இது வந்து ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான். பர்சனலா வந்து உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் அந்த மாதிரி சொல்லி தனிப்பட்ட ஒரு ரீடிங் எடுத்தோம் அப்படின்னா 100% அக்யூரேட்டா உங்களுக்கு பொருந்தும். ஓகேவா? இது வந்து ஒரு பொதுவான பலன். ஜோதிட ஆலோசனை வேணும்னாலும் சரி, டேரோ கார்டு ரீடிங் வேணும்னாலும் சரி, பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.